ஐக்கிய அரபு அமீரகத்துல பணிபுரியக்கூடிய வெளிநாட்டவர்கள் மற்றும் குடிமக்கள் இவங்கள கிட்டத்தட்ட பாதி பேரு நம்ம போதுமான அளவு பணம் சேமிக்கல அப்படிங்கிற எண்ணத்திலேயே நைட்டெல்லாம் தூங்காம இருக்காங்களாம். அதாவது நிம்மதியற்ற தூக்கத்துல இருக்காங்களாம். இத இன்டர்நேஷனல் ஃபினான்ஷியல் குரூப் லிமிடெட் அவங்க செஞ்ச ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. போன வருஷம் நடந்த இந்த கணக்கெடுப்புல 1000க்கும் மேற்பட்டவங்க பதிலளிச்சிருக்காங்க. அதுல பாதி பேரு வாடகை செலுத்துதல், மருத்துவ காப்பீட்டு செலவு, ஓய்வூதிய நிதி இப்படி நிறைய விஷயத்துல செலவு பண்ணி கடைசியில போதுமான அளவு சேமிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இதனால நைட்டு நேரம் ரொம்பவே கவலையா ஆகிறாங்களாம். அதுலயும் குறிப்பா குழந்தைகளோட திருமணம், கோடை விடுமுறை, அடமானம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாங்களாம். இந்த கணக்கெடுப்ப பாலினம், வயது, இருப்பிடம், இனம், திருமண நிலை, சம்பள வரம்பு இதெல்லாம் வச்சுதான் எடுத்திருக்காங்க. ஆனா இதுல பதிலளிச்ச எல்லாருமே ஒரே மாதிரியான காரணத்தை தான் சொல்லியிருக்காங்க. போதுமான அளவு சேமிக்கல அப்படிங்கிற கவலையில ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம் ஃபீல் பண்றாங்களாம். அதே நேரத்துல குறைந்த வருமானம், அதாவது 10,000 திர்ஹம்ஸ் விட கம்மியா சம்பளம் வாங்குறவங்கள விட அதிக சம்பளம் வாங்குறவங்க ரொம்ப கவலையில இருக்காங்க. அதே மாதிரி ஆசிய நாட்டவரை விட மேற்கத்திய அரபு வெளிநாட்டினர் ரொம்பவே கவலைப்படுறாங்க. மேரேஜ் ஆனவங்களை விட தனியா இருக்கிறவங்க தான் இன்னும் கவலைப்படுறாங்களாம். குறிப்பா 18ல இருந்து 24 வயதுல இருக்கக்கூடியவங்க ரொம்பவே கவலை அடைறாங்களாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.